என்ன வேறு? எங்கள் வீட்டம்மா வேறு? உங்கள் வேறு? நற்சபையின் உயர் சபையின் உன்னத அகத்திய மகாசபையின் தொடர்பு சபையாய் இருக்கின்ற கொங்கு மண்டல பச்சா பாளையம் என்கின்ற அற்புதமான திருநாமத்திலே அமர்ந்திட்ட அத்தகைய தலத்திலே கிளை சபையிலே உயர் சேவையாம் உன்னத பெருஞ்சேவையாம் மகத்துவமிக்க மகா சேவையாம் அத்தகைய பசிப்பணி போக்குகின்ற உயர் உன்னத பணிதனை செய்கின்ற அற்புதமான அத்தகைய கிளைச்சபை ஆசானின் துணையாக இருந்து துணை நிலையிலே உதவிகரமாக இருந்து அற்புதமாக பணி செய்து வருகின்ற ஜானகியா ஜானை ஜானகி அவங்களோட சுப்பிரமணியம் அவங்க அகத்திய பெருமானை வணங்கி நிற்காங்க. கூட போறீங்களா? அன்னதானம் போடுறது கூட போறீரா? சரி சரி சரி, ஃப்ரீயாக இருக்கீங்களா? போறியா? அகத்தீசாய நமக. அகத்திய பெருமானை வணங்கி நின்றுக்கோங்க. ஆ
நற்பெருமகா இறையாற்றல்கள் வலம் வரும் இறை சபையில், இறை நிறை மங்கள சபையில் அருளாசிகள் நிறை பெற்று அருளாசிகள் நிறை பெற்று இறை நிறைவு நிலையாய் அமர்ந்த சபையில் ஏற்றமுடன் நல் தொடர்பால் சபை தொடர்பால் நல் குருவின் தொடர்பால் சர்க்குருவின் நிலையறிந்து நற்குருவின் தொடர்பால் சற்குருவின் நிலையறிந்து அக்குரு காட்டும் அக்குரு காட்டும் உருநிலை உருவநிலை அக்குரு காட்டுகின்ற உருநிலை உருவ நிலை அறிந்து அவ்வுருவம் சிவமகா வாலை சித்தனே என்னும் நிலையறிந்து ஆற்றலாய் சபையோடு தொடர்பு கொண்டு கிளை சபை கண்டு அச்சபையில் அன்னதான சேவை கொண்டு அச்சேவைக்கு அடியார்களை உடன் கொண்டு அச்சேவைக்கு அடியார்களை உடன் கொண்டு அவர்கள் கொண்ட அடிபணிவு நிலையால் சபை நாடி வந்து சிவசபையோடு தொடர்பில் நாடி வந்து அமர்ந்து அவ்வாசானோடு இணையாய் வந்து அமர்ந்த நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் நடந்தேறுகின்ற தான தர்ம கைங்கரிய நிலைக்கு உறுதுணையாக இருந்து அவன் செல்லும் பாதைகளில் அடிபிறலா நிலை கொண்டு அவன் பாதை சென்று சிவம் காட்டும் பாதையில் சித்தன் காட்டும் பாதையில் அவன் செல்ல அவன் காட்டும் பாதையில் நீ செல்ல செல்ல நிலையாய் செல்கின்ற பொழுது ஆர்வமுடன் ஆர்வமுடன் அவனோடு செல்கின்ற பொழுது செய்கின்ற சேவைகள் அனைத்தும் பிரபஞ்சம் கண்டுகொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு அசைவுகளையும் பிரபஞ்சம் கண்டுகொண்டிருக்கின்றது. ஒரு மானிடன், ஒரு சேவகன், ஒரு சீடன், ஒரு தொண்டன், ஒரு தொடர்பாளன், ஒரு இறையாளன் அசைகின்ற ஒவ்வொரு அசைவுகளையும் பிரபஞ்சம் கண்டுகொண்டிருக்கின்றது. அவ்வாறு பிரபஞ்சம் கண்டுகொண்டு பிரபஞ்சம் ஆனந்தம் அடைகின்ற பொழுது அவ் ஆனந்தத்திலிருந்து வருகின்ற ஆசிகளே அருள் இறையாசிகளே ஆதி சிவ சூட்சம நூலிலிருந்து வரும் ஆசிகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு பிரபஞ்சம் உற்று நோக்கும் சபை பிரபஞ்சத்தை உற்று நோக்கும் சபை. பிரபஞ்சம் உற்று நோக்கும் சபை பிரபஞ்சத்தை உற்று நோக்கும் சபை. இச்சபையோடு தொடர்பில் இருப்பவன் பிரபஞ்சத்தை காண்கின்றான் என்று அகத்தியன் உரைத்து அவ்வாறு பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு ஆற்றுகின்ற சேவை நற்சேவையாய் தொடர அகத்தியன் நல்லாசி வழங்கி உம் இருவருக்கும் ஆற்றல் கொண்டு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அச்சேவையே இறை சேவை, சிவசேவை, கரசேவையாய் தன் கரமதில் இருந்து ஆற்றலாய் ஆற்றுகின்ற பணி நல் நிலையாய் வளம் பெற நலம் பெற ஆற்றலோடு ஆசானோடு தொடர்பிலிருந்து இறை சபையோடு தொடர்பிலிருந்து சற்சங்க நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்து நல்ல ஆன்மீக தத்துவத்தை பறைசாற்றுகின்ற நிலைகளிலும் ஒன்றாக கலந்து பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய புகழ் பரப்பும் சேவகனாக வளம் வர அகத்தியன் யாம் உம் இருவரையும் நல்லாசிகள் வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
தொடர்க சேவை, இணைந்திருக்க சபையோடு, இணைந்திருக்க சபையோடு, சபை இணைந்திருக்கும் உம்மோடு என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.